போற்றி.
தெய்வங்கள் உடல் கொண்டாய் கொண்டாய் போற்றியோம். முக்கண்ணியே ஓம் பாலூட்டும் தாயன்பே ஓம் பாவங்கள் போக்குவாய் ஓம் சாபங்கள் விரட்டுவாய் ஓம் ஐம்பொறியும் ஈவாய் ஓம் பரத்தின் வடிவே ஓம் காக்கும் சக்தியே ஓம் அபயம் அளிப்பவளே ஓம் இறைவர் வாகனமே ஓம் ஏற்றம் தருவாய் ஓம் காத்தனை பணிய வைத்தாய் ஓம் தமஸ்கனியின் கொமுகமே ஓம் யோக முகத்தாய் ஓம் கன்று ஈயும் கருணையே ஓம் அன்பானவளே ஓம் அடக்கத்தின் இலக்கணமே ஓம் இடர்களை களைவாய் ஓம் இனிமை தருவாய் ஓம் பாச பிரதிபலிப்பை ஓம் அல்லல் தீர்ப்பாய் ஓம் வாழ்வாய் உயர்த்துவாய் ஓம் வளம் பெருக்குபவளே ஓம் ஈன்றதாய் ஒப்பாய் ஓம் இரக்க குணத்தவனே ஓம் சோலையில் உலவுவாய் ஓம் சுவர்க்கம் வழிகாட்டுவாய் ஓம் சுதந்திர நாயகியே ஓம் ஆபரணம் தரித்தாய் ஓம் பொருளிடமும் புலனமாகவே ஓம் தர்மத்தின் உருவமே ஓம் எதிர்சக்தி விரட்டுவாய் ஓம் இல்லம் காக்கும் நல்லவளே ஓம் வரம் தரும் வள்ளலே ஓம் கோவென்று பெயர் கொண்டாய் ஓம் கும்பிட்டோர்க்கு குலவிளக்கே ஓம் எளியோரை ஓம் காத்தருள்வாய் ஓம் அகந்தையை அழிப்பாய் ஓம் அல்லலுக்கு விடை தருவாய் ஓம் உயிர் கொடுக்கும் உத்தமியே ஓம் உதிரத்தை பாலாய் தருபவளே ஓம் தியாகத்தின் வடிவானவளே ஓம் அன்புக்கு இலக்கணமே ஓம் வேதங்களாய் கொண்டாய் ஓம் கொம்புடைய குணவதி ஓம் அடியுடை மாதரசியே ஓம் ஆற்றல் உடைய அன்னையே ஓம் அஷ்டலட்சுமியை அடக்கி கொண்டாய் ஓம் வீரசக்தி வடிவானாய் ஓம் இந்திய திருந்து வந்தாய் ஓம் லோக பசுவடிவே ஓம் பார்வதி வடிவானவளே ஓம் அழகான அம்மாவே ஓம் 14 உலகம் செல்வாய் ஓம் பரமனுக்கு பால் சொரிந்தாய் ஓம் பால்முகத் தேவியே ஓம் மூவர் போற்றும் முத்தே ஓம் முனிவர் வாக்கில் வியப்பை ஓம் முன்னேற்றத்தை முன் சொல்வாய் ஓம் தீண்டவை களைவாய் ஓம் சுத்த பொருள் தருபவளே ஓம் ஆதார சக்தியே ஓம் ஆனந்த ஓம் காரவடிவானாய் ஓம் கலைகளின் இருப்பிடமே காட்சிக்கு இனியவளே ஓம் தை உடைய தாயன்பை ஓம் நான்மறை போற்றும் நலமகளே நினைக்கப்படுபவளே நித்தமும் நினைக்கப்படுவாய் தினமும் பூசனை ஏற்பாய் போற்றிவோம்.
போற்றிவோம். போற்றிவோம். போற்றிவோம். போற்றிவோம். போற்றிவோம். போற்றிவோம். போற்றிவோம்.
பூரண உருவமே.
போற்றிவோம்.
சிவன் தலங்கள் ஆக்கினாய்.
போற்றிவோம்.
மந்திர பொருளுடையவளே.
போற்றிவோம்.
ஓம் முக்காலமும் உணர்ந்தவளே.
போற்றிவோம்.
முக்திக்கு வழி காட்டுவாய்.
போற்றிவோம்.
வேற்றுமை களைந்திடுவாய்.
போற்றிவோம்.
எல்லா நோய்களும் விரட்டுவாய்.
போற்றிவோம்.
செல்வங்கள் அருளிடும் மாதே.
போற்றிவோம்.
மங்களங்களின் பிறப்பிடமே.
போற்றிவோம்.
புண்ணியத்தின் ஊற்றே.
போற்றிவோம்.
புகழான புவன மாதே.
போற்றிவோம்.
முக்கனி தரும் தாயே.
போற்றிவோம்.
நான்முகன் அவதாரமே.
போற்றிவோம்.
ஓம் சிவபக்தி பிரியவளே.
போற்றிவோம்.
வினைகளை வேரறுப்பாய்.
போற்றிவோம்.
கொம்புடை தாயே.
போற்றிவோம்.
ஆலய கோமுகமே.
போற்றிவோம்.
அரங்கறத்தோங்கும் அறமே.
போற்றிவோம்.
விடந்தீர் விந்தையனே.
போற்றிவோம்.
வலம் வந்த வரமருள்வாய்.
போற்றிவோம்.
கிரகலட்சுமி வடிவானவளே.
போற்றிவோம்.
கோமாத தாயே.
போற்றிவோம்.
கோமாத தாயே.
போற்றிவோம்.
போற்றிவோம்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவா.
இது, இது, இது.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடஞ்செய்யும் பூங்கழல்கள் போற்றி போற்றி. தீபமங்கல ஜோதி நமோ நம.
தூய அம்பல லீலா நமோ நம. தேவ குஞ்ச விபாகா நமோ நம. அருள் தாராய்.
அபிராமி அந்தாதி.
தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரமர் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே.
மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை கதிக்கின்ற குங்கும எங்கள் அபிராமவல்லி அண்டமெல்லாம் காத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசம் குசமும் கரும்பும் வில்லும் சேத்தாளை கண்ணியை தொழுவார் பொரு தீங்கில்லையே.
சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாயவே.
கைத்தல நீரை கனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுக அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மன் மற்பொரு திரள் புய மதயானை.
எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து முழுவதும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீர்க்கழல்கள் காட்டுவனே. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லின் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து.
சிவா திருச்சிற்றம்பலம். பெருமான் மாணிக்க வாசகர் திருவடிகள் அருள்தரும் பச்சை நாயகி அம்மனுடனாகிய
போற்றி போற்றி.
கீர்த்தி திருவகவல் திரு தில்லையில் அதிர். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி
என்னில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோருலக
இருளை ஏற துறந்தோம்
அடியார் உள்ளத்து அன்பு மிதூர குடியார் கொண்ட கொள்கையும் சிறப்பும்
மண்ணும் மாமலை மகேந்திர
தம்மை மகிழ்ந்திடத்திருந்து ஒற்றை முகங்களால் பணித்து அருளியும்
நந்தம்பாடி.
நான் மறையோனாய் அந்தமில்லாரிய நாயமர்ந்தருளியும் இயல்பும் பூவனமதனில் பொழிந்திருந்தருளே.
தூவனமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி.
பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி.
கருவார் சோதியில் கலந்த கள்ளமும் கூவள மதனில் பொழிந்தினிதருளி.
பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தர் செயம் பெற வைத்தே.
நன்னீர் சேவகனாகிய நன்மையும் ஆகி வெண்காடதனில்.
குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையின் பாங்காயிருந்தங்கு.
அட்டம சித்தியை அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு.
காடது தன்னில் கறந்த கள்ளமும் மெய் காட்டிட்டு வேண்டுரு கொண்டு.
தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரி ஊரின் உகந்தினிதருளி.
துருத்தி தன்னில் அருத்தியோடிருந்தோம்.
திருப்பனையூரில் விருப்பன்னாகி கழுமல மதனில் காட்சி கொடுத்தும்.
கழுக்குன்று அத
அந்தமில் பெருமை அழகுரு கரந்து.
சுந்தர வேடத்து ஒரு முதல் உறவு கொண்டு இந்திர ஞாலம் போல.
ஆகிய தயபரன் எம்மிறை.
சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தர தெளிந்து வந்த அழகமர் பாலையுள்.
சுந்தர தன்மையோடு துகைந்திருந்தருளி மந்திர மாமலை மகிழிர வெப்பன்.
ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தோம்.
அரியோடு பிரம்மக்கு அளவறியாதவன் பரிமா.
தளறியும்
கால்விசநாத என்றழுதலற்றி.
பாதம் எய்தினர் பாதம் எய்தம் பதஞ்சலி கருளிய பரம நாடகென்று.
அருளி ஒளிதரு கையிலை உயர்கிழவோனே.
சிவா திருச்சிற்றம்பலம். பெருமான் மாணிக்க வாசகர் திருவடிகள் அருள் தரும் கருணாம்பிகை அம்மனுடனாகிய காலகாலேஸ்வரர், கருணாம்பிகை அம்மனுடனாகிய அவிநாசியப்பர் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
தங்கவேல் முருகருக்கு.
எல்லா பேரும் அவர்கள்.
வீடு பேராய் நின்ற விண்ணோர் தீரம் புரையும் தீர்வோ நாள்தோறும் அருக்கரை சோதி அமைத்தோன் திருத்தகு.
மதியில் தன்மை வைத்தோன் நின்றிர பெரியோன் காண்க.
அற்புதன் காண்க, அநேகன் காண்க, சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க.
சித்தமும் செல்லா சேற்றியன் காண்க, பத்தி வலையில் படுவோன் காண்க.
ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க.
அணுதரும் தன்மையில் ஐயோன் காண்க, இணைப்பரும் பெருமையில் ஈசன் காண்க.
அரியதிலரிய அரியோன் காண்க, நூலுணர் உணர்வான்
நுண்ணியோன் காண்க, மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க.
அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க, பந்தமும் வீடும் படைப்போன் காண்க.
நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க, கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க.
யாவரும் பெறுவரும் ஈசன் காண்க, தேவரும் அறியா சிவனே காண்க.
பெண்ணான் அடியெனும் பெற்றியன் காண்க, கண்ணால் யானும் கண்டேன் காண்க.
அருள் அணி சுரக்கும் அமுதே காண்க, கருணையின் பெருமை கண்டேன் காண்க.
புவனியில் சேவடி தீண்டின சிவன் என யானும் தேறினன் காண்க.
அவனெனை ஆட்கொண்டு அருளினன் காண்க, குவளை கண்ணி கூரன் காண்க.
அவளும் தானும் உடனே காண்க, பரமானந்த பழங்கடல் அதுவே.
கருமாமுகிலின் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி.
திருத்தகு மின்னொளி திசை திசை விரிய, ஐம்புல பந்தனை வாழற விரிய.
செந்துயர் கோடை மாத்தலை கரப்ப நீரெழில் தோன்றி வானொலி மிளிர.
எந்தம் பிறவியில் கோபம் மிகுந்து முரசெறிந்து கருணையின் முழங்கி.
பூப்புரை அஞ்சல்.
மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தோம்.
ஒருமதி தாண்டியும் இருமையில் பிழைத்தும், இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும்.
மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும், ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தோம்.
அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும், ஆறு திங்களில் ஊரடல் பிழைத்தும்.
ஏழு திங்களில் தாழ் புவி பிழைத்தோம், எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தோம்.
ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும், தக்க தசமதி தாயோடு தான் படும்.
துக்க சாகர துயரிடை பிழைத்தும், ஆண்டுகள் தோறும் அடைந்த காலை.
ஈண்டியும் நிறுத்தியும் என பல பிழைத்தும், காலை மலமொடு கடும்பகல் பசிநிசி.
வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மயில்.
ஒருங்கிய சாயல் நெருங்கி உள் மதத்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன் பனைத்து.
செய்திடை வருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போகா இளமுலை மாதர்தம்.
கூர்த்த நயன கொள்கையில் பிழைத்தும் பித்த உலகர் பெருந்துறை பரப்பினுள்.
மத்த களிரெனும் அவவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தோம்.
செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தும்.
புல்வரமாய பலதுறை பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தமுண்டாகி.
முடிவில்லாததோர் பொருளது கருதலும் 6 கோடி மாயா சக்திகள்.
பெரு பெருத மாயைகள் தொடங்கின ஆத்தமானார் அயலவர் கூடி.
நாத்திகம் பேசி நாத்தலும் வேறின சொர்க்கம் என்னும் தொல்பசு குளங்கள்.
பற்றி அழைத்து பதறினர் பெருகம் விரதமே பரமாக வேதியரோ.
சரளமாகவே சாத்திரம் காட்டின சமயவாதிகள் தம் தம் மதங்களே.
அமைவது ஆக அரற்றி மலைந்தன் மின்னிய மாயா வாதம் என்னும்.
சண்ட மாருதம் சொலித்தடி தாழ்ந்து உலோகமென்னும் ஒல்விரல் பாம்பின்.
கலபேதத்த கடும்பிடம் எய்தி அதில் பெரும் மாயை என்னை பல சூழவும்.
தப்பாமே தாம் பிடித்தது சளியா தழலது கண்ட மெழுகது போல.
தொழுதுள முருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் அலறி பாடியும் பரவியும்.
கொடிலும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகின இடையற அன்பின்.
பசுமரத்தாணி அரைந்தாற் போல கசிவது பெருகி கடலென மருகி.
அகம் குழைந்தனுகுலமாய் மெய் விதித்து சகம்பேய் என்று தம்மை சிரிப்ப.
நானது ஒளிந்து நாடவர் பழித்துரை பூணது வாக கோணுதலின்றே.
சதுரிழந்தரிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக.
கற்றாமணமென கதறியும் பதறி மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாதே.
அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை.
சிறுமை என்றிகழாதே திருவடியிணையை பிரிவினை அறியா நிழலது போல.
முன்பின்னாகி முனியாது அத்திசை என் வினை நெருக்கு ஏங்கி.
அன்பெனும் கரையது புரள நண்புலன் ஒன்றி நாத என்றரற்றி.
உரை தடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர.
கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பின் நாள்தோறும் தலைப்பவர்.
தாயே ஆகி வளர்த்தனை போற்றி மெய்தரு வேதியனாகி வினைகெட வல்ல கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி தென்தில்லை மன்றினில் ஆடி போற்றி.
கைதர இன்றெனக்காரமுதானாய் போற்றி மூவா நான்மர் முதல்வா போற்றி.
சேவாவெல் கொடி சிவனே போற்றி மின்னாருருவ விகிதா போற்றி.
கல்நாருரித்த கனியே போற்றி காவாய் கனக குன்றே போற்றி.
ஆவாயந்தன கருளாய் போற்றி படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி.
இடரை களையோ எந்தாய் போற்றி ஈசா போற்றி இறைவா போற்றி.
தேச பளிங்கின் திரளே போற்றி அரசே போற்றி அமுதே போற்றி.
விரை சேர் சரண விகிர்தா போற்றி வேதி போற்றி விமலா போற்றி.
ஆதி போற்றி அறிவே போற்றி கதியே போற்றி கனியே போற்றி.
கதிசேர் செஞ்சடை நம்மா போற்றி உடையாய் போற்றி உணர்வே போற்றி.
கடையே நடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி.
சைவா போற்றி தலைவா போற்றி புரியே போற்றி குணமே போற்றி.
நெறியே போற்றி நினைவே போற்றி வானோர் கரிய மருந்தே போற்றி.
ஏனோ கெளிய இறைவா போற்றி மூவேல் சொற்றம் முரணுரு நரகிடை.
ஆலாமே அருள் அரசே போற்றி தோளா போற்றி துணைவா போற்றி.
வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி முத்தா போற்றி முதல்வா போற்றி.
அத்தா போற்றி அரணே போற்றி உரை உணர்விருந்த ஒருவா போற்றி.
விரிகடல் உலகின் விளைவே போற்றி அருமையில் எளிய அழகே போற்றி.
கருமுகிலாகிய கண்ணே போற்றி மன்னிய திருவருள் மலையே போற்றி.
என்னையும் ஒருவன் ஆக்கியிருங்கள் சென்னியில் வைத்த சேவக போற்றி.
தொழுதலை துன்பம் துடைப்பாய் போற்றி. அழிவில ஆனந்த வாரி போற்றி.
அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி. முழுவதும் இறந்த முதல்வா போற்றி.
மானே நோக்கி நாதா போற்றி. வானக தமரர் தாயே போற்றி.
வானிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி.
தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி.
கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி. நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி.
இடைமருதுரையோ எந்தாய் போற்றி. சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரா திருவையாரா போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. கண்ணார் அமுத கடலே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பறைதுறை மேவிய பரனே போற்றி. சிறப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி. குற்றாலத்தெம் கூத்தா போற்றி.
கோகழி மேவிய கோவே போற்றி. ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி.
பாங்கார் பழனத்து அழகா போற்றி. கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி.
அடைந்தவர் கருளோ அப்பா போற்றி. இத்தி தன்னின் கீழிரு மூவர்க்கு
அத்திக்கு அருளிய அரசே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏன குரலைக்கு அருளினை போற்றி.
மான கைலை மலையாய் போற்றி. அருளிட வேண்டும் அம்மான் போற்றி.
இருள் கெட அருளோ இறைவா போற்றி. தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி.
களம்பல கருத அருளாய் போற்றி. அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி.
நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி. அத்தா போற்றி ஐயா போற்றி.
நித்தா போற்றி நிமலா போற்றி. பத்தா போற்றி பவனே போற்றி.
பெரியாய் போற்றி, பிரானே போற்றி, அரியாய் போற்றி, அமலா போற்றி.
மறையோர் கோல நெறியே போற்றி, முறையோதரியே முதல்வா போற்றி.
உறவே போற்றி, உயிரே போற்றி, சிரமே போற்றி, சிவமே போற்றி.
மஞ்சா போற்றி, மணலா போற்றி, பஞ்சேரடியால் பங்கா போற்றி.
அளந்தேன் நாயேன் அடியேன் போற்றி, இலங்கு சுடரும் ஈசா போற்றி.
கவைதலை மேவிய கண்ணே போற்றி, குறைபதி மலிந்த கோவே போற்றி.
மலைநாடுடைய மண்ணே போற்றி, கலையார் அறிக்கை சரியாய் போற்றி.
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமர் பூமண தரனே போற்றி.
அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி, மருவிய கருணை மலையே போற்றி.
துரியமும் இறந்த சுடரே போற்றி, தெரிவரிதாகிய தெளிவே போற்றி.
தோளாமுத்த சுடரே போற்றி, ஆளானவர்கட்கு அன்பா போற்றி.
ஆரா அமுதே அருளே போற்றி, பேராயிரமுடை பெம்மான் போற்றி.
தாலி அருகின் தாராய் போற்றி, நீலொளியாகிய நிறுத்தா போற்றி.
சந்தன சாந்தின் சுந்தர போற்றி, சிந்தனை கரிய சிவமே போற்றி.
மந்திர மாமலை மேயாய் போற்றி, எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி.
புலிமுலை புல்வாய் கருளினை போற்றி, அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி.
கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி, இருபுலன் புலர இசைந்தனை போற்றி.
படியுற பயின்ற பாவக போற்றி, அடியொடு நடுஈரானாய் போற்றி.
நரகொடு ஸ்வர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி காண்டிய அருளினை போற்றி.
ஒளிவர நிறைந்த ஒருவா போற்றி, செழுமலர் சிவபுர தரசே போற்றி.
கழுநீர் மாலை கடவுள் போற்றி, தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி.
கிளைப்பு வாய்ப்புண்டு அறியானாயே உழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி. புறம்பல எரித்த புராண போற்றி, பரம்பர சோதி பரனே போற்றி. போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி புராணகாரன் போற்றி போற்றி சய சய போற்றி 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 சய சய போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம். பெருமான் மாணிக்க வாசகர் திருவடிகள் அருள் தரும் தையல் நாயகி அம்மனுடனாகிய வைத்தீஸ்வர பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
பழனிமலை ஆண்டவனுக்கு.
அரோகரா.
கரகம்
திருச்சதகம் திருப்பெருந்துறையில் அருளியது. மெய்தாம் அருந்தி.
அப்படியே இருங்க.